நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மிகவும் நெருக்கமானவர்களே, இந்த புனித நாளிலே இதோ உன் தாய் என்ற தலைப்பிலே இன்றைய வழிபாடுகள் அனைத்தும் அமைந்திருக்கின்றன. அன்பான இறைமக்களே, விவிலியத்திலே இவ்வார்த்தை உச்சரிக்கப்பட்ட நேரம் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து 3 ஆணிகளுக்குள் விண்ணுக்கும் மண்ணுக்கும் நடுவே துடிதுடித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரம். ஆனால் உண்மையிலே இந்த வார்த்தையா முதல் முதல் உரைத்தார்? நிச்சயமில்லை, இல்லவே இல்லை. இந்த வார்த்தை இரண்டாவது உச்சரிக்கப்பட்ட வார்த்தை. முதல் வார்த்தை இதுவல்ல. முதல் வார்த்தை அம்மா இதோ உன் மகன், அதுதான் முதல் வார்த்தை. பல நேரங்களிலே பக்தியின் பார்வையில் நாம் நினைக்கிறோம், ஆண்டவர் இயேசு அன்னை மரியாள் தன் தாய் மீது அளவு கடந்த அன்பு கொண்டிருந்தார், எல்லையில்லா அன்பு கொண்டிருந்தார். எனவே என் ஆண்டவர் சாகும் பொழுது தன் தாயை ஆதரவற்றவளாக விட விருப்பப்படவே இல்லை. எனவே தான் அன்பு செய்த தன் சீடனுக்கு அன்னையை சுட்டி காட்டி, அன்பனே, என் அன்னையை நீ காப்பாற்று என்று கூறுவதாக நாம் உணர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது மரபு பார்வை, பக்தி பார்வை. ஆனால் உண்மை பார்வை அதுவல்ல. மீட்பின் வரலாறு ஒன்று உண்டு, அதே வேளையிலே உலக வரலாறு ஒன்று உண்டு. உலக வரலாற்றிலே யோசேஃபுஸ் பிளாவியூஸ் என்ற வரலாற்று அறிஞர் நம் ஆண்டவர் இயேசுவின் பாடுகளை குறித்திருக்கிறார். செய்தி என்ன தெரியுமா? ஆண்டவர் இயேசு 2 அடி உயரமுள்ள கற்றூணிலே அரை நிர்வாணமாக சங்கிலிகளால் அவருடைய கரங்கள் கட்டப்பட்டு முழந்தாள் படியிட்டு கிடக்கிறார். 2 பெரிய மல்யுத்த படை வீரர்கள், ரோமானிய படை வீரர்கள் வருகிறார்கள். இழுத்து கொண்டு இரும்பு கசையை, ஒவ்வொரு இரும்பு கசைக்குள்ளும் அதிகமான முள்ளாணிகள், அதிகமான இரும்பு குண்டுகள். அவர்களால் ஒரு கையினால் அந்த இரும்பு கசையை தூக்க முடியவில்லை. எனவே இரு கைகளாலும் தூக்கி ஓங்கி அறையக்கூடிய நிலை அவர்களின் நிலை. அதற்கு முன்னால் நடந்ததென்ன? உலக வரலாற்றின்படி இயேசு எதற்காக கொலை செய்யப்பட்டார்?
இரண்டு காரியங்கள். ஒன்று, அவர் அரசர் என்று தன்னை சொல்லிக் கொண்டார் என்பதனால் ரோமையர்களுக்கு அவர் எதிரியாக்கப்பட்டார். ஆனால் ரோமையர்களுடைய தலைவனாகிய பிலாத்து பார்க்கிறான், எந்த படையும் இல்லை, எந்த படை வீரனும் இல்லை. எனவே அந்த குற்றச்சாட்டானது நீர்த்து போய்விட்டது. ஆனால் அடுத்த குற்றச்சாட்டு அழுத்தமான ஒன்று, இவர் கடவுளின் மகன். ஆண்டவரிடம் கேட்கின்ற பொழுது ஆண்டவரும் அதை மறுக்கவில்லை. நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் அதை ஏற்றுக்கொள்ளத்தான் செய்தார். இது யூதர்களுக்கு எதிரானது. கடவுள் ஒருவரே. அப்படிப்பட்ட வேளையிலே கடவுளுக்கு ஒரு மகன் உண்டா? இது தேவதூஷணம். அதற்காகத்தான் நம் ஆண்டவரை கொலை செய்தார்கள். இருப்பினும் அவரை எப்படியாவது விடுதலை செய்ய வேண்டும் என்று நினைத்த நபர்கள் அதிகம் உண்டு. எனவே யாராவது இவரை இவர் கடவுளின் மகன் அல்ல என்று சொல்ல வேண்டும் என்ற ரீதியிலே அவரை போட்டு அடித்து கொடுமைப்படுத்துகிறார்கள். யார் இவர் கடவுளின் மகன் அல்ல என்று சொல்ல தகுதியுடையவர்? உலகில் ஒரே ஒரு நபர், அவர்தான் பரிசுத்த அதிசய பனிமாதா. கொண்டு வந்து நிர்பந்திக்கப்படுகிறார்கள். கற்றூணில் கட்டு ஆண்டவர் இயேசு அடிபட்ட வேளையிலே அன்னை மரி மட்டும் அங்கே நிறுத்தப்பட்டு நிர்பந்திக்கப்பட்டாள். உன் மகன் படும் பாடை பார், இவன் கடவுளின் மகன் அல்ல, எனது மகன் என்று சொல், இப்பொழுதே விடுதலை செய்வோம். இதுதான் யூதர்களின் ஆணை. அன்னைக்கு அடிக்கின்றார்கள். ஓங்கி இரண்டு கைகளாலும் அந்த இரும்பு கசையை தூக்கி ஆண்டவருடைய முதுகில் அறைந்த பொழுது, அன்பான இறைமக்களே, அந்த முள் ஆணிகள் முதுகுக்குள் பதிந்து போயின. இரும்பு குண்டுகள் முதுகுக்குள்ளே சென்று விட்டன. இழுத்து எடுக்கிறார்கள், இயலவில்லை. எனவே இயேசுவை மிதித்து கொண்டு இழுக்கின்ற பொழுது முதுகில் உள்ள தோல் சதையெல்லாம் பிந்து விழுகிறது. குபீரென்று இரத்தம் அந்த படை வீரர்களின் முகத்தை நனைக்கின்றது. எப்படி இருந்திருக்கும்? உயிரோடு ஒரு உயிரியின் உடல் தோலை உரிப்பது போல் இயேசு மிகவும் சித்திரவதைக்குட்பட்டார். ஆனால் அருகே பனிமாதா பார்த்து கொண்டிருந்தாள்.
கண்ணீர் வந்திருக்கும் கட்டாயம். ஆனால் கதறவில்லை. காரணம், கடந்து வந்த பாதை கடினமான பாதை. தொடக்கத்திலே அன்னைக்கு துன்பம்தான். கணவனை அறியாமல் கைபிடிக்க, கணவனை அறியாமல் கருத்தாங்க வேண்டும் என்பதிலிருந்தே அன்னை வியாகுலத்தோடு தான் வாழ்ந்தார்கள். பெற்ற குழந்தை கடவுளின் குழந்தை. ஆனால் உலகம் அவர் என்ன சொன்னது? இவன் பேய் பிடித்தவன், இவன் பைத்தியக்காரன், இவன் பெருந்தீனிக்காரன் என்றெல்லாம் சொன்ன பொழுது அன்னைக்கு எவ்வளவு கஷ்டம் வந்திருக்கும். இருப்பினும் இதையெல்லாம் அனுபவித்துதான் என் தந்தையாம் கடவுள் கொடுத்த மீட்பினை இந்த உலகிற்கு கொண்டு வர முடியும். எனவே அனைத்தையும் அமைந்த மனதோடு தாங்கிக் கொண்டார்கள். கடைசி நேரம், உச்ச நிலை. இந்த நேரத்திலே இவன் எனது மகன் என்று சொல்லிவிட்டால் இந்த உலகம் மீட்பை இழந்து விடுமே. தந்தையாம் கடவுளுக்கு நான் கூறிய இதோ உமது அடிமை என்ற அந்த வார்த்தைக்கு பொருள் இல்லாமல் போய்விடுமே. எனவே அனைத்து துக்கத்தையும் உள் அடக்கிக் கொண்டு இரும்பாக இமயமாக நிமிர்ந்து நின்றாள் அன்னை. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார் நம்ம ஆண்டவர் இயேசு. இவ்வளவு அடிபடுகிறேன், இவ்வளவு துன்பப்படுகிறேன், அனைத்து துன்பத்தையும் என் தாய் உள்ளத்துக்குள் வைத்துக் கொண்டாள். நான் செத்தாலும் பரவாயில்லை, என் மகன் செத்து போனாலும் பரவாயில்லை, மீட்புதான் இந்த உலகிற்கு தேவை, கடவுளின் திருவுளம்தான் இந்த உலகிலே நடைபெற வேண்டும் என்று உறுதியாக இருக்கிறாளே, இவளிடம்தான் என் திருச்சபையை நான் கொடுக்க வேண்டும், இவளிடம்தான் என் இறை அரசை கொடுக்க வேண்டும், இவள்தான் எந்த சூழலிலும் இறை அரசை வளர்த்தெடுப்பாள், தாய் திருச்சபையை காப்பாற்றுவாள் என்ற நிலையில் ஆண்டவர், அன்பான இறைமக்களே, திருச்சபையின் பிரதிநிதியாக, உலக மக்களின் பிரதிநிதியாக இருந்த அந்த தூய யோவானிடம், யோவானை பார்த்து சொல்கிறார், அம்மா இதோ உன் மகன் என்று. தாய் திருச்சபை உலகம் முழுவதும் அன்னையிடம் தூய யோவானால் ஒப்பு கொடுக்கப்பட்டது, ஒப்பு கொடுக்கப்பட்டது. அன்னை யோவானிடம் ஒப்பு கொடுக்கப்படவில்லை, யோவான் தான் அன்னையிடம் ஒப்பு கொடுக்கப்பட்டார். அதன் மூலமாக தாய் திருச்சபை அகில உலகம் முழுவதும் அன்னையிடம் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவால் ஒப்பு கொடுக்கப்பட்டது. காரணம், என் அன்னை தான் எனக்கு பின்பு இந்த உலகை பாதுகாக்க முடியும். அவள் வழியில் நடந்தால்தான் இந்த உலகம் மீட்படைய முடியும். காரணம், எந்த துன்பத்திலும் எதையும் தாங்கக்கூடிய மன வலிமை என் தாய்க்குத்தான் உண்டு என்று அறிந்தவர் இன்றைய நாளிலே அம்மா இதோ உன் மகன் என்று நம் அனைவரையும் தன் தாயிடம் ஒப்பு கொடுக்கக்கூடிய நாள்தான் இந்த புனித நாள்.
அம்மா இதோ உன் மகள், அம்மா இதோ உன் மகன். அன்பான இறைமக்களே, அப்படிப்பட்ட தாயிடம் நான் வாழ அழைக்கப்படுகிறேன். பல்வேறு தேவைகளை பல்வேறு கண்ணீரோடு இன்றைய நாளிலே அன்னையின் பாதத்திலே அமர்ந்திருக்கிறோம். இவ்வளவோ தேவைகள் குடும்பத்தில் அதிகமாக இருக்கின்றன. நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும். தேடி வந்தாய், வெறும் கையாய் போகவே மாட்டாய். காரணம், பெரியவள் ஆலயத்திலே அமர்ந்திருக்கிறாள். பெரியவள் உன்னதரின் தாய், உன்னத கடவுளின் தாய். எனவே நீ கேட்கும் காரியங்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். ஆனால் அதைவிட மிகப்பெரியது, தாயே உனக்கிருந்த மன துணிச்சலை எனக்கு தாமா, உனக்கிருந்த மன திடத்தை எனக்கு தாமா. எந்த சூழலிலும் இமயம் போல் நிமிர்ந்திருந்தாயே, தலை குனிய விடவே இல்லையே. அப்படிப்பட்ட ஒரு சாமர்த்தியமான இதயம் இல்லாமல் அசாத்தியமான இதயத்தை, வலிமையான இதயத்தை எனக்கு தாய் என்று ஒவ்வொருவரும் அன்னையிடம் உருக்கமாக ஜெபிப்போம். கட்டாயம் அந்த தாய் தர காத்திருக்கிறாள். காரணம், என் தாயானவள் அன்பான இறைமக்களே, பசியாய் இருப்பவர்களுக்கு மீன் கொடுக்க விருப்பப்படுவதில்லை, ஆனால் மீன் பிடிக்க கற்றுக் கொடுக்க ஆசைப்படுகிறாள். எனவே முயற்சி எடுப்போம். நமது துன்பங்கள் நீங்கி போக வேண்டும், நமது கவலைகள் கரைந்து போக வேண்டும் என்பது நம் விண்ணப்பமாக இருப்பது பால்குடி குழந்தையின் மனோபாவம். மாறாக எந்த சூழலிலும் எதையும் கடந்து போகக்கூடிய, எதையும் மேற்கொள்ளக்கூடிய, எதையும் எதிர்கொள்ளக்கூடிய, எதையும் தாங்கக்கூடிய மனப்பக்குவத்தம் தா என்று அன்னையிடம் உருக்கமாக ஜெபிப்போம். ஒவ்வொரு நாளும் பாசமுள்ள இறைமக்களே, பணிவோடு ஒரு விண்ணப்பத்தை உங்களிடம் வைக்கிறேன். ஒரு நாள் இந்த ஊரின் முன்னாள் பங்கு தந்தை அருகேதான் இருக்கிறார், ஒய்டி ராஜன் அவர்கள் கூறியது என் மனதிலே ஆழமாக பதிந்தது. அதாவது அதிகாலையிலேயே ஒரு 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 ஜெபமாலை, ஒரு ஜெபமாலை அதிகாலையிலேயே உன்னை, உன் குழந்தையை, உன் குடும்பத்தை நினைத்து ஒப்புக்கொடு. அப்பொழுது அந்த தாயின் கரத்தில் நீ இருப்பாய், உன் குடும்பம் இருக்கும், உன் குழந்தைகள் இருக்கும். அந்த தாயின் கரத்திலே நீயும் உன் குழந்தையும் உன் குடும்பம் இருக்கக்கூடிய வேளையிலே எது தேவை?
ஒன்றுமே தேவையில்லை. எனவே உறுதி எடுப்போம். கண்ணீரோடு அன்னையிடம் வந்திருக்கிறோம். அன்னை கூறுகிறாள், ஜெபமாலையை பிடி, அதிகாலையிலேயே செல்போனை தூக்காதே, செல்போனை தூக்காதே, ஜெபமாலையை தூக்கு. அரை மணி நேரம் எனக்கு ஒப்புக்கொடு, எனக்கு ஒப்புக்கொடு. மீதி நேரத்தை நான் எடுத்துக்கொள்வேன். உன்னை என் தோளில் சுமக்க காத்திருக்கிறேன். உன்னை என்னோடு என் மார்பிலே வைத்து அரவணைத்துக் கொள்ள காத்திருக்கிறேன். உன்னை மட்டுமல்ல, உன் குடும்பத்தையே தாங்க காத்திருக்கிறேன். உலகத்தையே தாங்கிக் கொள்ளக்கூடிய நான் என் அன்பு குழந்தையாகிய உன் குடும்பத்தை தாங்கிக் கொள்ள மாட்டேனா என்று அன்னை நம்மிடம் கேட்கின்றாள். என்ன பதில் சொல்லப் போகிறோம் என்ற கேள்வியோடு இப்பலியிலே பங்கெடுப்போம். அனைவரும் எழுந்து நின்று நமது நம்பிக்கையை அறிக்கையிடுவோம்.